ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு ரெண்டாவது பாகம் இப்போ சொல்ல போகிறேங்க. 1982இல் பார்த்தீங்கன்னா நான் பிறந்தேன். தேதி பார்த்தீங்கன்னா 14/8/1982இல் தான் நான் பிறந்தேங்க. பார்த்தீங்கன்னா நான் பிறந்தேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு எனக்கு என்ன பேர் வைக்கலான்னு கொஞ்சம் இது பண்ணாங்களாமா. அப்புறம் எங்கள் அப்பா என்னாராமா, எங்கள் அப்பா பேர் வைக்கலாம் அப்படின்னாங்களாமா. எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அப்பா பேர் வைக்கலான்னு எங்கள் அம்மா சொல்ல, அப்புறம் இப்படியே போக சரி நீங்களே வைங்க உங்கள் அப்பா பேருன்ட்டு எங்கள் அம்மா விட்டு கொடுத்து போயிட்டாங்களாமா. என் பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வச்சது பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பேர் தான் அங்கப்பன் வச்சாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் வளர வளர எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் பேர் அங்கப்பன் சொல்லி கூப்பிட்றதுக்கு கூச்சப்பட்டு எங்கள் அம்மா வந்து அந்த அந்த பேரை கூப்பிடாதையே விட்டுட்டாங்க. அதனால் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சங்கடம், எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கு ஒரு சங்கடம். ஏன்னா எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த கால மனுஷினால் எங்கள் தாத்தா பேர் சொல்லவே மாட்டாங்க. நானே கேட்பேன் எங்கள் பாட்டியை, பாட்டி தாத்தா பேர் என்னென்னு. எங்கள் பாட்டி வெக்கப்பட்டுட்டு பேரே சொல்ல மாட்டாங்க. இப்போவா இருந்துச்சுன்னா 10 இஸ்க சொல்லிடுவாங்க ஒரு டைம் கேட்டால். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் பேரை யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் என்னை அந்த அங்கப்பன் சொல்லி அழைக்க முடியாதனால எங்கள் அப்பா அம்மா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரி நம்ம சும்மா கூப்பிட்றதுக்கு மட்டும் செந்தில்குமாருன்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் என் பேர் பார்த்திங்கன்னா செந்தில்குமார்னு வச்சாங்க. ஆனால் ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா என் பேர் அங்கப்பன் தான் இருக்குது. அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார்னு ஸ்கூலில் பேர் வச்சுட்டாங்க. டிசியில் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார்னு தான் வருங்க. பேர் வச்சு முடிச்சிட்டாங்க ஒரு வழியாக. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பெருசு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறேன். எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தா. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நாங்கள் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தனால எங்கள் அப்பாவுக்கு சரியாக வேலை இல்லாதனால எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போகிற கட்டாயத்தில் இருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா என்னைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் பாட்டியும் தனியாக வேறு பக்கம் போயிட்டாங்க. அதனால் என்னைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால எங்கள் அக்கா வந்து 5வதோட அவங்க படிப்பை நிறுத்தி என்னைய பார்த்துட்டு அவங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா கூலி வேலைக்கு தான் போவாங்க. அப்போல்லாம் சம்பளம் பார்த்திங்கன்னா 50 பைசா 1 ரூபா இந்த மாதிரி தான் சம்பளம். அந்த சம்பளத்தை வச்சு எங்கள் குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர நான் வந்து பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா, புஞ்சை துறைமுகத்தில் வந்து ஆரம்ப பள்ளி இருக்குது. நான் அங்கே தான் 1வது இருந்து 5வது வரைக்கும் நான் படித்தேங்க. பார்த்திங்கன்னா நானும் ஸ்கூலுக்கு எனக்கு 1வதுக்கு போய் ஞாபகம் இருக்குது. அப்புறம் 2வது படிக்கும்போது அந்த ஒரு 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 விஷயம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னென்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா சிலேட் பென்சில் சின்னதாக தான் இருக்குங்க. இப்போ வந்தால் நம்ம பாக்ஸ் கணக்காக பென்சில் வாங்கி கொடுப்போம். அப்போல்லாம் கஷ்ட காலம்னால ஒரு பென்சில் ஒன்றை வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிச்சு அதையவே நாங்கள் வச்சுக்குவோம். அதை பார்த்திங்கன்னா நான் காது குடையுதுன்ட்டு பென்சிலை போட்டு காதில் போட்டு குடையும் போது அந்த பென்சிலு காதுக்குள்ளே உள்ளே போயிடுச்சு. அப்புறம் சார்லாம் இருந்துட்டு பென்சில் உள்ளே போட்டோன்னே எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி, அப்புறம் என்னைய வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் டாக்டர் பார்த்திங்கன்னா அந்த பென்சிலை வந்து இடுக்கி விட்டு எடுத்தாங்க. அப்படியே 2வது படித்து, அப்படியே 3வது படித்து, அப்படியே அந்த ஸ்கூல்லையே பார்த்திங்கன்னா 5வது வரைக்கும் நான் படித்தேங்க. எனக்கு பார்த்திங்கன்னா பிடிச்ச விளையாட்டு பார்த்திங்கன்னா கபடி. கபடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் செல்ல பையனா, அதனால் பார்த்திங்கன்னா நான் நல்லா செல்லமாக வளர்ந்துட்டு இருந்தேன். அப்புறம் நாளடைவில் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவும் வேலைக்கு போகிற அளவுக்கு இதாகி போச்சுங்க சூழ்நிலை, அந்த மாதிரி கஷ்டம். அப்புறம் எங்கள் அக்கா வேலைக்கு போகிறனால அந்த குடும்பத்துக்கு வேலை செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சுங்க. இந்த தண்ணி எடுக்கிறது, சின்ன சின்ன வேலை கூட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சேங்க. செஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு பெண் எப்படி செய்வாங்க அந்த மாதிரி நான் இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வேன். எனக்கு அந்த வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் அப்போவே பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே நான் வந்து எல்லா வேலையுமே கற்றுட்டுங்க முறைப்படி. எனக்கு ஒரு வேலையை பார்த்தா அது எப்படி செய்யறதுன்னு நான் தெரிஞ்சிட்டால் போதும், அந்த வேலையை நான் அப்படியே படிப்படியாக கற்றுக்குவேங்க. இப்போ இது வந்து 2வது பாகம். இப்போ வந்து இன்னொன்று நான் சொல்கிறேங்க. என் வாழ்க்கை வரலாறு பார்த்திங்கன்னா நான் எத்தனையோ வேறு தேச தலைவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வரலாறு எல்லாமே நான் படிப்பேங்க. இப்போ இவர் அப்துல் கலாம் ஐயா பற்றி தெரிஞ்சுக்குவேன், காந்தியடிகள் பற்றி தெரிஞ்சுக்குவேன், நேரை பற்றி தெரிஞ்சுக்குவேன். அந்த தேச தலைவர் எல்லாத்தையுமே நான் வாழ்க்கை வரலாறு. எனக்கு காமராஜர் வந்து ரொம்ப பிடிக்குங்க. காமராஜருடைய அவருடைய எளிமையான இது, அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து தேச தலைவர்லாம் இல்லைங்க, நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க. என்னால் எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது.
ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன மாதிரி வாழக்கூடாது, என் எதிரிக்கும் கூட என்னுடைய வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்ல போகிறேன். நான் வந்து இப்போ வந்து குழந்தை பருவம், அதனால் வந்து நான் எதுவுமே கஷ்டம் இல்லை. நான் சாலியாக சந்தோஷமாக நல்லா பசங்களோட நல்லா விளையாண்டு நல்லா இருந்தேன். இனிமேல் தான் எனக்குள்ளே எப்படி கஷ்டம் வந்துச்சுன்னு உங்களுக்கு நான் வீடியோ மூலியம் சொல்கிறேன். வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க, மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். உங்களை வந்து நான் கட்டாயெல்லாம் படுத்தலை, பார்த்தே ஆகணும்லாம் நான் சொல்ல வரலைங்க. எனக்கு தெரிஞ்சது சில பேர் நல்லா பேசுங்கண்ணாங்கிறீங்க, கண்டிப்பாக நான் பேசுவேங்க. எனக்கு போக போக நல்லா பேசிக்குவேன். ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் பேசுகிறதுக்கு தயங்கினாலும் எனக்கு இந்த என்னுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து முடியும் போது நல்லா ஒரு பேச்சாளராக வந்துடுவேங்க. அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஆனால் சக்திவேலன்னா உங்களுக்கு தான், உங்களை பற்றியெல்லாம் நாங்கள் மனசாரங்கூட உங்களை பற்றி நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் காமெடியாக தான் சொல்லுவீங்க. அது நாங்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்கண்ணா. அது ஒன்று ஒரு கமெண்ட் வந்துச்சு, தேச தலைவர்னு வந்துச்சு, அதனால் சொன்னேன். வேற ஒருத்தர் ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அதுக்காக ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கண்ணா. அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரினா உங்களுக்கு சாரிண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாகம், நெக்ஸ்ட்டு அடுத்த பாகம் வருங்க. நல்லா நல்லா பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.